சென்னை புனித தோமையார் மலையில் உள்ள அதிகாரிகள் பயிற்சி அகாடமியின் பரமேஸ்வரன் மைதானத்தில் இன்று நடைபெற்ற அணிவகுப்பு நிகழ்ச்சியில் இருபத்தி நான்கு பெண்கள் மற்றும் பனிரெண்டு சர்வதேச பயிற்சியாளர்கள் உட்பட நூற்று எண்பத்தி இரண்டு அதிகாரி பயிற்சியாளர்கள் தங்கள் பயிற்சியை முடித்தனர். பயிற்சியாளர்களின் கடுமையான பயிற்சியின் நிறைவாக இந்த அணிவகுப்பு அமைந்தது. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு பணியாளர்களின் தலைவர் lieutenant general Johnson P Mathew இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அணிவகுப்பினை ஆய்வு செய்து பின்னர் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய லெப்டினன்ட் ஜெனரல் மாத்யூ புதிதாக பணியில் சேர்ந்த அதிகாரிகளை பாராட்டி நாட்டிற்கு சுயநலமற்ற சேவை செய்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அனைத்து முயற்சிகளிலும் சிறப்பை நோக்கி உழைக்கும்படி ஊக்குவித்தார். மேலும் பிரகதி தாக்கூர் தங்கப் பதக்கத்தையும் மன்யா எம் குமார் வீரவாள் மற்றும் வெள்ளிப் பதக்கம் ஆகிய இரண்டையும் வென்று பெற்றார். சுர்ஜித் யாதவ் சிறப்பான வெண்கலப் பதக்கத்தை பெற்றார். விழாவில் ஐந்து நட்பு நாடுகளைச் சேர்ந்த பயிற்சியாளர்களும் பங்கேற்று சர்வதேச பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தினர். அணிவகுப்பை தொடர்ந்து நடைபெற்ற பதக்க அணிவிப்பு அணிவகுப்பு அணிவிப்பு விழாவில் பயிற்சி அதிகாரிகளின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் இந்திய அரசியலமைப்பை காக்க உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.